vanakkammodi. ஆமாங்க, இதுதாங்க இன்னைக்கு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களோட வருகையை முன்னிட்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தந்த நலத்திட்டங்களை மேற்கோள் காட்டி இந்த ஹேஷ்டாக ட்ரெண்ட் பண்ணிருக்காங்க நம்ம மக்கள். 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியா எப்படி இருந்தது, இப்போ இந்த 8 ஆண்டுகளுக்கு பிறகு திரும்பி பார்க்கும்போது இந்தியா எப்படி இருக்கிறது அதை பார்ப்போம். 60 ஆண்டுகளுக்கு மேலே ஆட்சி செய்த காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பெர்மனண்டான வளர்ச்சிக்கோ முன்னேற்றத்துக்காகவோ எதுவுமே செய்யலைங்க. ஆனா பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்த நலத்திட்டங்களால, அவர் படைத்த சாதனையால, இல்ல சாதனை இல்லைங்க சரித்திரம், அவர் படைத்த சரித்திரத்தினால இன்னைக்கு உலக அளவில தலை நிமிர்ந்து நிற்கிறது இந்தியா. பாத்தீங்கன்னா 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம தினசரி பயன்படுத்தக்கூடிய விஷயங்களுக்கு நம்ம வேற நாடுகளை, வெளிநாடுகளை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனா இன்னைக்கு உதாரணத்துக்கு சொல்ல போனா மொபைல் போன்ஸுங்க, உலக அளவில் பயன்படுத்தக்கூடிய 90% மொபைல் போன்ஸ் நம்ம நாட்டுல உற்பத்தி செய்து நம்ம ஏற்றுமதி செய்யறதுங்க. டெக்ஸ்டைல்ஸ் இன்னைக்கு அதிகமாக உற்பத்தி செய்து நம்ம ஏற்றுமதி செய்யறோம். கோவிட் நேரத்துல நம்ம அதிகமான வாக்சின்ஸ் உற்பத்தி செய்து நம்ம பயன்படுத்தியது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தோம். இன்னைக்கும் அதிகமான தடுப்பூசிகளை நம்ம உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்கிறோம். பாதுகாப்பு உபகரணங்களுங்க, இதுக்கு 8 ஆண்டுகளுக்கு முன்னாடியில நமக்கு ஏதாவது பாதுகாப்பு உபகரணங்கள் தேவைன்னா நம்ம வெளிநாடுகளுக்கு ஆர்டர் போட்டு அவங்களுக்கு அட்வான்ஸ் பண்ணி நம்ம வெயிட் பண்ண வேண்டியிருந்தது. ஆனா இன்னைக்கு நாம பலம் வாய்ந்த தரமான பாதுகாப்பு உபகரணங்கள் உற்பத்தி செய்து நாம பயன்படுத்தி வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்கிறோம். இது வழியாக நம்மளோட பொருளாதாரத்தை நம்ம அதிகப்படுத்துறோம். இறக்குமதி செய்யும் போது வெளிநாடுகளுக்கு போகிற பணம் இன்னைக்கு ஏற்றுமதி செய்யும் போது நம்ம நாட்டை நோக்கி பல நாடுகளோட பணம் வருது. ஏழை எளிய நடுத்தர மக்களுக்காக நிறைய நல்ல திட்டங்களை திரு நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்தாங்க. மோடி ஐயா அதிகாரத்துக்கு வரும்போது 17% மக்கள் மட்டும்தான் கிராமப்புற மக்கள், ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் குடிநீர் வசதியை அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு 75% மக்கள், கிராமப்புற மக்கள் இந்த அவங்களோட வாசப்படி வரைக்கும் குழாய் வழியாக குடிநீர் தண்ணி கிடைக்க போதும். அதுக்கு காரணம் திரு நரேந்திர மோடி அவர்கள். 49% மக்கள் மட்டுமே டாய்லெட் ஃபெசிலிட்டி கொண்டு அதை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனா பெண்களோட பாதுகாப்பு, பெண்கள் அனுபவித்து வெளியில போறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத உணர்ந்து இன்னைக்கு 89% வீடுகள்ல இந்தியா முழுக்க டாய்லெட் ஃபெசிலிட்டி கொண்டு வந்து தந்தவர் திரு நரேந்திர மோடி அவர்கள். 50% மட்டுமே இருந்த கேஸ் ஃபெசிலிட்டி இன்னைக்கு எல்லோரோட வீட்லயும் பெண்கள் அடுப்பூதி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத நினைவில் கொண்டு 100% கேஸ் ஃபெசிலிட்டி நமக்கு கொண்டு வந்து தந்தவர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அதே போல பாத்தீங்கன்னா தெருவோரத்தில் இருக்கிற சிறு குறு வியாபாரிகளுக்காக 10,000 ரூபாய் கடன், அதே போல முத்ரா திட்டத்தின் கீழே சின்ன சின்ன பிசினஸ் பண்றவங்களுக்கு அவங்கள ஊக்குவிப்பதற்காக முத்ரா திட்டம், மேலும் வந்து ஜன்தன் அக்கௌண்ட் 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் நிறைய பேருக்கு பேங்க் அக்கௌண்ட் இருக்காது, பயன்படுத்த தெரியாது. ஆனா இன்னைக்கு எல்லோருக்குமே கவர்மெண்ட்ல இருந்து வரக்கூடிய பென்ஷன் ஆகட்டும், ஒரு நல்ல திட்டமாகட்டும், எது வரணும்னாலும் யாருக்காவது ஒரு கமிஷன் கொடுத்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தா இன்னைக்கு இந்தியா முழுக்க எல்லோருக்குமே ஜன்தன் பேங்க் அக்கௌண்ட்டுங்க. இன்னொரு விஷயம் இதுல பாத்தீங்கன்னா டிஜிட்டல் பணம் பரிமாற்றம். இந்த டிஜிட்டல் பணம் பரிமாற்றம் கொண்டு வரும்போது இது வந்து யார் பயன்படுத்த போறாங்க? காட்டு மக்கான்கள் தான் பயன்படுத்துவாங்க, காட்டு இவங்களுக்கெல்லாம் எங்க புரிய போகுது அப்படியெல்லாம் சொல்லி காங்கிரஸ் திமுக பேசினாங்க. ஆனா இன்னைக்கு 48% உலகத்திலேயே 48% அதிகமாக டிஜிட்டல் பண பரிமாற்றம் செய்வது நாமங்க. மற்ற நாடுகள் கேட்கிறாங்க மோடி ஐயா கிட்ட எப்படி இது சாத்தியமானது அப்படின்ட்டு. அதே போல நிறைய நல்ல விஷயங்களுங்க, அவரோட சாதனைகளை பத்தி சொல்லிட்டே போலாம். இன்னைக்கு உலகத்தர வாய்ந்த நெடுஞ்சாலைகள், பாலங்கள், விமான நிலையங்கள், railway station facilities, train facilities, இது எல்லாத்தையுமே நமக்கு தந்தது யாரு? நம்ம மோடி ஐயா. பாத்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர்ல 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாகிஸ்தான்ல இருந்து ஊடுருவி வரக்கூடிய தீவிரவாதிகள் மட்டுமே நடமாடிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அதிகமான முதலீட்டாளர்கள் ஜம்மு காஷ்மீருக்கு வந்திருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் நம்ம மோடி ஐயா. எல்லாத்துக்கும் மேல தமிழர்களோட பாரம்பரியமாக இருந்த ஜல்லிக்கட்டை திமுக காங்கிரஸ் தடை செய்த போது அதை மீட்டெடுத்து நமக்கு தந்து தமிழக பாரம்பரியத்தை நிலைநாட்டியவர் திரு நரேந்திர மோடி அவர்கள். தமிழர்களுக்கும் தமிழ் நாட்டுக்கும் பெருமை சேர்த்து நம்மளோட தமிழ்நாட்டில இருந்து செங்கோல் எடுத்துட்டு போய் பார்லிமெண்ட்ல வைத்து அதுக்கு மரியாதை, நம்ம தமிழ்நாட்டுக்கு மரியாதை சேர்த்தவர் திரு நரேந்திர மோடி ஐயா. தமிழ் மொழியை உலக அளவில் ஐநால போய் உறக்க பேசி தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும், தமிழ் மொழி இந்தியாவில் இருக்கிறது எனக்கு பெருமை, எங்களுக்கு பெருமை என பேசியவர் திரு நரேந்திர மோடி அவர்கள். ஸோ நரேந்திர மோடி அவர்களோட சாதனைகளை அவர் கொண்டு வந்து நமக்கு படைத்த இந்த சரித்திரத்தை பத்தி பேசிட்டே போலாம். மக்கள் வந்து மூன்றாவது முறையும் திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் எங்களுக்கு பிரதமராக வேணும், எங்களோட பொருளாதாரத்தை உயர்த்தி தருவதற்கு, எங்கேயோ இருந்த நம்ம பொருளாதாரத்தை இன்னைக்கு மூன்றாவது இடத்துக்கு கொண்டு வந்து தந்திருக்கிறாரே, உலக நாடுகளே வந்து இந்தியாவை போற்றும் விதமாக பாக்குறாங்களே, ஒரு உயர்ந்த உன்னத தலைவராக, உலக நாடுகள் போற்றும் தலைவராக, நாளைக்கு இந்தியாவை விஸ்வ குருவாக மாற்றுவதற்கு உங்களுக்கு வாக்களிக்க மக்கள் தயாராக இருக்கிற இந்த நேரத்துல நாமளும் நம்மளோட பாரத தேசத்தோட கர்மயோகியை, நம்மளோட வருங்கால பிரதமரை வருக வருக என vanakkammodi என சொல்லிக்கொண்டு வரவேற்போம். நன்றி, வணக்கம்.